ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. டச்சுக்காரர்கள் பண்டைய காலத்திலிருந்தே மர காலணிகள் அணிந்து வந்துள்ளனர். பண்டைய காலத்திலிருந்தே அவர்கள் காலணிகளை பாதுகாப்பிற்காகவும் அலங்கார பொருளாகவும் பயன்படுத்தி வந்துள்ளனர். சமீபத்தில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஆம்ஸ்டர்டாமுக்கு வடமேற்கே முப்பது கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு நெதர்லாந்தில் அமைந்துள்ள அல்க்மார் நகரில் அத்தகைய மர காலணியை கண்டுபிடித்துள்ளனர். இது நகர்ப்புறத்தில் உள்ள ஒரு கிணற்றில் காணப்பட்டது. இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என சொல்லப்படுகிறது. காரணம், பொதுவாக மர காலணிகளை விவசாயிகள் வேலை செய்யும் பொழுது பயன்படுத்துவார்கள் என நாம் நினைப்போம். அப்படியென்றால் நகர்ப்புறத்தில் வசித்தவர்களும் இப்படிப்பட்ட மரத்தாலான காலணிகளை அந்த காலத்தில் பயன்படுத்தியது தெரிய வந்துள்ளது. இதனால் ஏழைகள் வேலைகளுக்கு பயன்படுத்தியது மட்டுமல்ல, வசதி படைத்தவர்களும் நகர்ப்புறங்களில் மரக்காலணிகளை அந்த காலத்திலேயே பயன்படுத்தியது தெரிய வந்துள்ளது. இந்த மரக்காலணி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது மற்றும் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு இடையில் உள்ளது. இது பதினைந்தாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் அல்லது பதினாறாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வடிவமைக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது நெதர்லாந்தில் பிர்ச் மரத்தால் செய்யப்பட்ட முதல் மரக்காலணி என சொல்லப்படுகிறது. நாடு முழுவதும் தொல்பொருள் அகழ்வாராய்ச்சியின் பொழுது நாற்பத்தி நான்கு மரக்காலணிகள் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டதால் இந்த கண்டுபிடிப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது.